ஏரண்டகரேதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டு பிலத்துக்குள் இறங்கினார் என்றும் சிலர் சொல்கிறார்கள். அவருக்கும் அந்த சமயத்தில் கொஞ்சம் மனஸ் கலங்கி கண்ணில் இருந்து ஜலம் வந்து இப்படி சொன்னார் என்கிறார்கள். இப்படி சொல்வது சரியில்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. மகான்கள் ஒரு மகா தியாகம் செய்யும் போது நல்ல மன நிறைவோடு லோகத்தையெல்லாம் வாழ்த்திக் கொண்டுதான் போவார்களே தவிர தன் ஒருத்தனுக்கு சிரமம் உண்டாயிற்றே என்று நினைத்து தியாகத்துக்காக பச்சாதாபப்படமாட்டார்கள் என்பது அந்த தியாகத்தை வியர்த்தமாக்கி மகானையும் வெற்று ஆளாக ஆக்கிவிடுவதாகும். எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அவர் கண்களில் ஜலம் வந்திருந்தால் அது ஆனந்த பாஷ்பமாகத்தான் இருந்திருக்கும் என்றே தோன்றுகிறது. என்றைக்கோ ஒரு நாள் இந்த சரீரம் போக வேண்டியதுதான். அது ஏதோ வியாதி வக்கையில் போகாமல் லோகோபகாரமாக தன்னுடைய மனப்பூர்வமாக காணிக்கை தரப்பட்டு போகிறதே என்று அவர் சந்துஷ்டி தான் அடைந்திருப்பார். விளக்கெண்ணெய் சாமியாராகையால் ஆமணக்கு கொட்டை தன்னை பிழிந்து கொண்டு ஜனங்களுக்கு உபகரிப்பது போலவேதான் அவரும் இருந்திருப்பார். கீதை பைபிள் குறள் போதனை ஏரண்டகரின் உத்தம உதாரணம். கீதையிலே யோகிகளில் உச்சநிலைக்குப் போன பரமயோகி எவன் என்று பகவான் ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். மூக்கை பிடித்தவன், குகையிலே அடைத்துக் கொண்டு கிடப்பவன், மாசக்கணக்காய் பட்டினி கிடப்பவன், சகசிராரம் அது இது என்று என்னவோ சொல்கிறார்களே, அந்த இடத்துக்கு குண்டலினி சக்தியை தூக்கிக் கொண்டு போனவன் ஆகியவர்களை பரமயோகி என்று சொல்லவில்லை. வேறே என்ன லட்சணம் சொல்கிறார்? ஆத்மௌபம் ஏன சர்வத்திர சமம் பஷ்யதி யோ அர்ஜுனா சுகம் வா யதி வா துக்கம் சயோகி பரமோ மதஹா. அர்ஜுனா, எவன் சுகமாயினும் துக்கமாயினும் எங்கேயும் தன்னையே உபமானமாகக் கொண்டு சமமாக பார்க்கிறானோ அவனே பரமயோகி என்பது என் துணிவு என்று சொல்கிறார். ஆத்மோபம் ஏன, அதாவது தன்னையே உபமானமாகக் கொண்டு என்பதைத்தான் ஓரளவுக்கு பைபிளின் do unto others as thou will be done என்று கோல்டன் ரூல் சொல்கிறது. நமக்கு பிரத்தியார் எப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படியே நாம் பிரத்தியாருக்கு செய்ய வேண்டும். யோகத்தின் கிட்டேயே போகாத தற்கால நிலையில் என்ன நினைக்கிறோம்? நமக்கு வருகிற கஷ்டத்தை பிரத்தியான் போக்கணும், நமக்கு தரித்திரமா பிரத்தியான் நமக்கு அள்ளி கொடுக்கணும், நமக்கு வியாதியா பிரத்தியான் சிக்ஷுரூஷை பண்ணணும், நமக்கு ஒரு காரியம் பாரமாயிருக்கா அதை பிரத்தியான் தலையில் கட்டிவிட வேண்டும், இப்படித்தானே நினைக்கிறோம். இதை அப்படியே மாற்றி நம் இடத்தில் பிரத்தியானை வைத்து அவனுக்கு எந்த விதத்தில் கஷ்டமானாலும் அதை நாம் போக்கணும் என்று ஆக்கிக் கொண்டு விட்டால் அதுதான் ஆத்மோபம்யம். இன்னொருத்தனை கட்டுப்படுத்தியாவது நாம் சந்தோஷம் அடையணும் என்று இப்போது நினைப்பதில் இன்னொருத்தன் நாம் என்கிற இரண்டு பேரின் இடத்தையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டால், பரஸ்பரம் இடமாற்றிவிட்டால் அதுதான் ஆத்மோபம்யம். அன்பு என்ற ஒன்றை வளர்த்து கொண்டு விட்டால் இந்த ஆத்மோபம்யம் தன்னால் சித்தித்துவிடும் என்று திருக்குறளில் இருந்து தெரிகிறது.
விஸ்வ வியாபகமான அன்பு இல்லாமல் நம்மிடம் மாத்திரமே நாம் அன்பு பாராட்டிக் கொண்டிருக்கும் போது பிரத்யானுக்கு சௌக்கியம் தருகிற எல்லாமும் நம்மிடம் வந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறோம். உத்தமமான அன்பு குணம் நமக்கு வந்துவிட்டாலோ அது அப்படியே மாறி பிரத்யாருக்கு நம்முடைய சகலத்தையும் கொடுத்துவிட வேண்டும் என்று தோன்றிவிடும். சகலத்தையும் என்பதற்கு நம்முடைய எலும்பையும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதாவது ததீசி மகரிஷி தம்முடைய முதுகெலும்பையும் தேவகாரியத்துக்காக கொடுத்தது போல உயிரையும் தியாகம் செய்வதே அன்புடைமை என்கிறார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. சுகம் துக்கம் இரண்டையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று கீதையில் இருப்பதாகச் சொன்னேன் அல்லவா? இதற்கு லோகத்தின் சுகம் துக்கம் என்று அர்த்தம் பண்ணிக் கொள்ளாமல் தன்னுடைய ஸ்வய இன்பம் துன்பம் என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். லோகத்தின் சுக துக்கங்களை சமமாகவே பார்த்துவிட்டால் அப்புறம் அதற்கு துக்கம் உண்டாகும் போது அதனிடத்தில் அருள் பாராட்டி சுகத்தை உண்டு பண்ணுவதற்கு இடமே இருக்காதல்லவா? தன்னுடைய சுகதுக்கங்களை ஒன்றாக கருதி, அதாவது தனக்கு துக்கம் ஏற்படுவதையும் கருதாமல் லோகக்ஷேமத்துக்காக காரியம் செய்ய வேண்டும் என்றுதான் பகவான் சொல்லி, அப்படி காரியம் பண்ணுவதை லோக சங்கிரகம் என்கிறார். இந்த லோக சங்கிரகத்துக்காகவேதான் உலகம் மாயையே என்று நன்றாக கண்டுகொண்ட ஞானிகள் கூட தங்களுக்கென்று ஒரு கர்மாவும் தேவைப்படாவிட்டாலும் கர்மாக்களை பண்ணி காட்ட வேண்டும் என்றும் விதித்திருக்கிறார். ஞான நிலையில் சுகம் துக்கம் என்ற இரண்டையும் அப்டிராக்டாக தனித்தத்துவங்களாக பார்க்கிறபோது இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கும். சுகமும் பொய், துக்கமும் பொய் என்றுதான் இருக்கும். ஆனாலும் அதிலேயே பிரேமையின் நிமித்தமாக லோக திருஷ்டி மாதிரி ஒன்றை ஈஸ்வரன் ஏற்படுத்துகிற போது சுகம் துக்கம் இரண்டும் தனக்கு ஒட்டவில்லை என்று தெரிகிற போதே லோகத்தின் சுகதுக்கங்களை பார்த்து அது நல்ல வழியில் சுகம் அடையும் போது அதில் ஒரு ஞானியும் சந்தோஷப்படுகிற மாதிரியும், அது துக்கம் அடையும் போது அதற்காக அவனும் கருணையில் உருகுகிற மாதிரியும் இருக்கும். இப்படி அது துக்கப்படுகிற போது அதை பரிகரிப்பதற்காக அவன் தன்னையே தியாகமும் பண்ணிக்கொள்ள முன் வருவான். தன்னை என்று சொல்லும்போது நாம் அவனுடைய சரீரத்தை அர்ப்பணம் பண்ணுவதை சொல்கிறோம். ஆனால் அவனுக்கு இந்த சரீரம் நிஜ தான் இல்லை என்பது தெரியும். இப்படி பரம தியாகியாக ஆத்மோபம்யத்தால் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற பரம யோகியாகவும் ஆன ஏரண்டகர் திருவலஞ்சுழியில் காவேரியின் பிலத்துச் சுழலில் இறங்கி பிராணத்தியாகம் பண்ணினார். பெரும் பள்ளமும் திருவலம்புரமும். இவர் இறங்குவதற்குள் முன்னே பிலத்தில் பிரவேசித்த காவேரி அண்டர் கிரவுண்டாகவே நாற்பது ஐம்பது மைல் ஓடிவிட்டாள். இவர் இங்கே இறங்கி பலியானாரோ இல்லையோ, அந்த க்ஷணமே அந்த நாற்பது ஐம்பது மைல் தாண்டியுள்ள இடத்தில் பூமிக்கு அடியில் இருந்து அப்படியே பீச்சிக் கொண்டு வெளியில் வந்து விட்டாள். மேலே வருவதற்கு அவள் கனவேகமாக வழிபண்ணிக் கொள்ளும்போது முதலில் பெருசாக ஒரு பள்ளம் உண்டாயிற்று. அதனால் அந்த இடத்துக்கு இப்போதும் பெரும்பள்ளம் என்று ஒரு பேர் இருக்கிறது. ஜனங்கள் இதென்னடா பள்ளம், பூகம்பமா என்ன என்று பார்த்து கொண்டே இருக்கும்போது அதில் அண்டர் கிரவுண்டாக இருந்த காவேரி கிடுகிடுவென்று நிரம்பி பூமிக்கு வெளியிலே வந்தாள். பூமியை அவள் தொடுகிற இடத்தில் லிங்கம் ஒன்று இருந்தது. இந்த லிங்கத்தை பூஜை பண்ணித்தான் மகாவிஷ்ணு வலம்புரி சங்கு பெற்றார் என்பது கதை. அதனால் அந்த லிங்கத்துக்கு வலம்புரீஸ்வரர் என்று பெயர். அவரை வலம் புரிந்தே, அதாவது பிரதட்சணம் பண்ணிக்கொண்டே காவேரி மேற்கொண்டு பூமிக்கு மேலாக ஓடினாள். அந்த ஸ்தலத்துக்கு திருவலம்புரம் என்றும் பெயர் இருக்கிறது. பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மொத்தம் இருநூத்தி எழுபத்தி நாலு. அதில் மூவரும் பாடியவை நாற்பத்தி நாலு தான். இந்த நாற்பத்து நாலில் திருவலம்புரமும் ஒன்று. திருவலஞ்சுழியில் பிலத்துக்கு உள்ளே போன காவேரி திருவலம்புரத்தில் மறுபடி வெளியிலே வந்தாள். அங்கிருந்து தென்கிழக்காக மூன்று மைல் ஓடி சம்பாவதி, புகார் என்றெல்லாம் சொல்லப்படும் ஊரை காவேரி பூம்பட்டணமாக்கிக் கொண்டு அங்கேயே சமுத்திரத்தில் கலந்து விட்டாள். ஈசனின் அருள் லீலை. அவளோடு திருவலஞ்சுழியில் உள்ளே போன ஏரண்டக மகரிஷிக்கு சுவாமி உயிர் கொடுத்து அவளோடேயே திருவலம்புரத்தில் வெளியே கொண்டு வந்தார் என்று கதை. அவர் போனால் போகட்டும் இந்த உயிர் என்று தியாகம் பண்ணினது பண்ணினதுதான். ஆனால் இப்படிப்பட்ட தியாகியை பலிவாங்குகின பழி காவேரிக்கு இருக்கப்படாது என்றோ, அல்லது தானாக அவருடைய சரீரம் விழுகிறவரை ஜனங்களுக்கு அவரை தரிசிப்பதில் ஏற்படும் பரிசுத்தி நீடிக்கட்டும் என்றோ சுவாமியே அவருக்கு புத்துயிர் கொடுத்து விட்டார். அது மட்டுமில்லை, அவர் லோகத்தின் கஷ்டத்தை தாம் வாங்கிக் கொண்டார் என்றால் சுவாமியோ அவர் தாங்கிக் கொண்ட பாரத்தை தாமே நம்மிடம் டிரான்ஸ்பர் பண்ணி கொண்டதாக, மாற்றிக்கொண்டதாக இன்றைக்கும் காட்டிக் கொண்டிருக்கிறார். பிலத்தில் இறங்கின ரிஷி காவேரி தாரைக்கு தம்முடைய தலையை பலியாக காட்டியதில் அவருடைய தலையிலே ஒரு பள்ளம் உண்டாகிவிட்டது. இப்போது அவர் வெளியிலே வந்த பெரும்பள்ளத்தில் இருந்த வலம்புரீஸ்வர லிங்கத்தின் தலைக்கு அந்த பள்ளம் இடம் மாறிவிட்டது. ரொம்பவும் ஃபோர்ஸோடு வந்த கங்கையை கூட அனாயாசமாக ஜடையிலே தாங்கிக் கொண்டவன் ஈஸ்வரன் இங்கே ஞானியும் தானும் ஒன்றே என்று காட்டுவதற்காக தலையில் பள்ளம் விழுந்தவராக விளங்குகிறார். பகீரதன் ஆகாசத்தில் இருந்த கங்கையை பூமிக்கு இறக்கினான். ஏரண்டகர் பூமிக்கு அடியில் மறைந்து போன காவேரியை நிலமட்டத்துக்கு ஏற்றினார். திருவலம்புரத்தில் காவேரி வெளியில் வந்த பிற்பாடு திருவலஞ்சுழியில் இருந்து அந்த இடம் வரைக்கும் அவள் அண்டர் கிரவுண்டாக இருந்ததும் மாறி பூமிக்கு மேலேயே ஓடலானாள். கொடையில் அவதாரம் பண்ணினவள் புகாரில் சமுத்திரத்தில் புகுமறை முறிபடாத ஜீவநதியாக ஆனாள். முடிகிற இடத்தில் கிரானரி ஆஃப் தமிழ்நாடு.
தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்னும்படியாக தன் சாரத்தை எல்லாம் விநியோகித்து டெல்டாவும் உண்டாக்கிவிட்டாள். இதற்கெல்லாம் காரணம் ஏரண்டகரின் தியாகம்தான். திருவலஞ்சுழி பிள்ளையார். திருவலஞ்சுழியில் அவள் பிலத்தில் இருந்து சமபூமிக்கு வந்த இடத்தில் ஒரு பிள்ளையார் இருந்தார். திருவலம்புரியில் எப்படி ஊர் பெயருக்கு ஏற்ப வலம்புரீஸ்வரர் இருந்தாரோ அப்படியே இந்த திருவலஞ்சுழியிலும் பிள்ளையார் வலம்புரி விநாயகராக இருந்தார். அதாவது தும்பிக்கையை வலப்பக்கமாக சுழித்துக் கொண்டிருக்கிற அபூர்வமான ரூபத்தில் அவர் இருந்தார். தக்ஷணாவர்த்த கணபதி என்று இந்த மூர்த்தியை சொல்வார்கள். தக்ஷண ஆவர்த்த என்றால் வலது பக்கம் சுழித்த என்று அர்த்தம். திருவலஞ்சுழியில் இப்போது பிரசித்தமாக இருக்கிற மூர்த்தி ஸ்வேத விநாயகர். தமிழில் வெள்ளை வாரணப் பிள்ளை, வெள்ளை வெளேரென்று சலவைக்கல்லில் பண்ணின மாதிரி இருப்பார். அந்த ஸ்தலத்துக்கு பாடல் பெற்ற சிவாலயத்துக்கு வெளியிலே தனி கோவிலில் அவர் இருக்கிறார். அங்கே இருக்கிற சலவைக்கல் பலகணி இந்த தமிழ் தேசத்தின் மிகவும் அபூர்வமான சில்ப அதிசயங்களில் ஒன்று. இந்த ஸ்வேத விநாயகரை பூஜித்தே தேவேந்திரன் அமிர்தம் பெற்றான் என்று கதை. ஆனால் நமக்கு அமிர்ததாரையான காவேரியை தமிழ் தேசம் மீளவும் பெற்ற திருவலஞ்சுழியில் இருந்த தக்ஷணாவர்த்த கணபதி என்று நான் சொன்னது இந்த ஸ்வேத விநாயகரை அல்ல. இவர் ஸ்வேத விநாயகர் பெரும்பாலான கோவில்களில் உள்ளதைப் போல இடது பக்கம் தும்பிக்கையை சுழித்த வாமாவர்த்த கணபதிதான். நான் சொன்ன வலம்புரி விநாயகர் இருப்பது சிவாலயத்திலேயேதான். தனிக்கோவிலாக இல்லாமல் சிவாலயத்தின் அநேக சன்னதிகளில் ஒன்றில் இவர் இருக்கிறார். பிலத்தில் இருந்து சமபூமிக்கு வந்த காவேரி வலது பக்கம் தும்பிக்கையை சுழித்த அவரைத்தான் தானும் வலது பக்கம் சுழித்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு மேற்கொண்டு ஓட ஆரம்பித்தாள். கொடையிலே கண்ணங்கரேல் என்று காக்காயாக வந்து இவர் கவிழ்த்து விட்டதினாலேயே ஓட ஆரம்பித்த காவேரி தன்னுடைய போக்குக்கு வந்த விக்னம் நீங்கி மறுபடி பூமிக்கு மேல் ஓட ஆரம்பித்த போது வெள்ளை வெளேரென்று இருக்கிற ஸ்வேத விநாயகர் இருக்கும் ஊரில் உள்ள வலம்புரி யானை வலம்புரி யானையை வலம் வந்து மேலே பிரவகித்துக் கொண்டு போனாள். பிள்ளையார் பிரதட்சணத்தோடு ஆரம்பிப்பது வழக்கம். தக்ஷணாவர்த்த பிள்ளையாரின் பிரதட்சணத்தோடு கதையை முடிக்கிறேன்.